கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
ஆ சமகமப நீத மனிதனிச மனிதனிச மனிதனி சா. சரவண சமையல் இது சர்வயோகினி, அறுசுவை தருவாள் அவள் அன்னபூரணி. சரவண சமையல் இது சர்வயோகினி, அறுசுவை தருவாள் அவள் அன்னபூரணி. ஒவ்வொரு கையிலும் ருசிகள் மாறும், ஒவ்வொரு ருசியிலும் பசியும் மாறும். சமையல் ஆறு வகை கலை அல்லவா? தீர தீர நாம் மனிதவ மகரித சரவண சமையல் இது சர்வயோகினி, அறுசுவை தருவாள் அவள் அன்னபூரணி. எதிலும் உண்டு கணக்கு, நீ நெருப்பு குறைச்சு வணக்கு. பருப்பு வெந்ததும் வாசம் வந்ததும் பாசம் சேர்த்து இறக்கு.
அம்மா, மசாலாவை மிக்சியில் அரைக்காம அந்த அம்மியில் அரைச்சிட்டோமா. முத்தண்ணே, கொஞ்சம் தேங்காய் உடைச்சு துருவிட்டு வாங்களேன். ஐயா, காய்கறியை நறுக்கி கழுவக்கூடாது, கழுவி நறுக்கணும்.
ஆ அம்மா செய்யும் சமையல் அன்பை ஊட்டி வளர்க்கும், பாட்டி செய்யும் சமையல் மருத்துவம் இருக்கும். தாய் நினைவூட்டினால் தங்கையோட சமையல் புது சுவை கூடினால் அண்ணியோட சமையல். மனைவி சமைப்பதில் மனசிருக்கும், தோழி சமையல் தப்பும் பிடித்திருக்கும். ஒவ்வொரு சுவையும் ஒவ்வொரு உறவு மறு நண்பன் வீட்டு உணவு உரிமையாக இருக்கும். பிள்ளை போடும் உணவு கடமை சொல்லி கொடுக்கும். ஏற்ற தாழ்வை போக்கும் சமபந்தி உணவு, பகையை நட்பாக்குமே எதிரி வீட்டு உணவு.
ரசம் கொதிக்கிறதுக்கு முன்னாடி இறக்கணும்.
பண்பாட்டை உணர்த்திடுமே விழா கால உணவு, நம் ஆயுளையே கூட்டும் அம்மா மண் பானை உணவு.
கீரை நிறம் மாறாம இருக்கணும்னா கொஞ்சோண்டு வெல்லத்தை சேர்த்துக்கணும், கொஞ்சம் தான்.
ஒவ்வொரு உணவும் தனித்தனி சிறப்பு, சமையலில் வாழ்க்கை தத்துவம் இருக்கு. தீர தீரனா தீர தீரனா தீர தீரனா தீர தீரனா. சரவண சமையல் இது சர்வயோகினி, அறுசுவை தருவாள் அவள் அன்னபூரணி. ஒவ்வொரு கையிலும் ருசிகள் மாறும், ஒவ்வொரு ருசியிலும் பசியும் மாறும். சமையல் ஆறு வகை கலை அல்லவா?
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.